16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கேட்டிருப்போம். அது மாதிரி செல்வங்களில் 3 வகை செல்வங்கள் முக்கியமானதாக சொல்லப்படுது. அது என்னென்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். லக்ஷ்மி செல்வம், குபேர செல்வம், இந்திர செல்வம். லக்ஷ்மி செல்வம் பார்க்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் வாலையும் அசுரர்கள் தலையும் பிடித்து கடைய சந்திரன், ஐராவதம், காமதேனு, தன்வந்திரி இவர்களுடன் மகாலட்சுமியும் வெளிப்படுறாங்க. இந்த மகாலட்சுமி தான் இந்திரன் இழந்த செல்வத்தை மீண்டும் அவனுக்கு கொடுக்குறாங்க. மேலும் குபேரனை அழகாபுரிக்கு அதிபதியாக்கி ஆக்குறாங்க. கிருஷ்ணனுடைய நண்பன் குசேலனுக்கு அளவற்ற நிதியும் கொடுக்குறாங்க. இவளுடைய கடைக்கண் பார்வை தன்மேல் விழாதா அப்படின்னு ஏங்கி தவிக்கும் உள்ளங்கள் பல. இந்த மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு 16 வகையான பேறுகளும் வந்து சேரும். லக்ஷ்மி செல்வத்தை பெற்றவர்களுக்கு மதிமயக்கம் தோன்றாது. இந்த செல்வத்தை பெற்றவர்கள் மற்ற மனிதர்களிடம் மனம் கோணாமல் நடந்து கொள்வார், தர்ம வாழ்வை மேற்கொள்வார். இந்த செல்வம் 7 தலைமுறையும் தாண்டி நிலைத்து நிற்கும். இந்த செல்வம் வளர்பிறை சந்திரனை போன்று ஓங்கி வளரும். இயல்பிலே கொடை உள்ளம் கொண்டவர்கள் மீதுதான் லக்ஷ்மியின் கடைக்கண் பார்வை படும். குபேர செல்வம். குபேரனின் தகப்பனார் ஒரு ரிஷி, தாயாரோ அசுரகுலத்தைச் சேர்ந்தவர். குபேரன் ராவணனுக்கு சகோதர முறை. அந்த சகோதரனாலேயே இவருடைய நகரம் கைப்பற்றப்பட்டுவிட லக்ஷ்மியின் அருளால தனி நகரத்தை ஏற்படுத்தி கொள்கிறாரு. இவர் தவம் செஞ்சு அந்த தவத்தோட பலத்தினால சங்கநிதி, பதுமநிதி போன்ற நவநிதிகளுக்கும் அதிபதி ஆகுறாரு. குபேரனை ஒருத்தர் மனமுருகி பிரார்த்தித்தா குபேரன் வழங்குற குபேர செல்வம் அந்த பக்தருக்கு திடீர் செல்வமாக வந்து சேரும். அதாவது லாட்ரி, அறக்கட்டளைகளை ஏற்படுத்தி அடையும் சுய லாபம் போன்றவையே அச்செல்வங்கள். திடீரென இந்த செல்வம் எப்படி ஒருவருக்கு வந்ததோ அதே மாதிரி விரைவில் மறைந்து போகவும் செய்யும். எனவே இத்தகைய செல்வத்தை பெற்றவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு மரம் நடுதல், அன்னதானம், படிக்கும் குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்குதல், ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது போன்ற பொது காரியங்களுக்கு செய்யலாம். இதனால் 3 தலைமுறைகள் வரையிலாவது அந்த செல்வம் கீழிறங்காமல் நிலைச்சிருக்கும். இந்திர செல்வம். போகி என்ற பண்டிகையை இந்திரனை முன்வச்சே கொண்டாடுறோம். கிழக்கு திக்கின் அதிபதியாக திகழும் இந்திரன் தேவர்களின் தலைவனும் கூட. இந்திரனை பிரார்த்திப்பவர்கள் வெகு சிலரே. பசு, வீடு, அரச போகம் மற்றும் பொன்பொருள் சேர்க்கை போன்றவை இந்திர சம்பத்தின் அடையாளங்கள். இந்திரன் அருளால் அடையும் செல்வம் 3 தலைமுறைகள் வரை வருவது அரிதிலும் அரிது. சிலருக்கு ஒரே ஒரு தலைமுறையில் கூட மறைந்துவிடும். இந்த செல்வம் நிலைக்க விரும்புபவர்கள் கிரிவலம் வருதல், குல தெய்வத்தை பூஜித்தல் போன்ற நற்காரியங்களில் ஈடுபட்டால் நலம் பெறலாம். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.